அண்ணன் தம்பியா இருக்கிற ஏழை விவசாயி கிட்ட ஒரு 6.5 ஏக்கர் நிலம் இருக்கு. அதை புடுங்கிறதுக்கு அம்புட்டு வேலை பார்த்துருக்கு இந்த பிஜேபி கும்பல். அவர் தரமாட்டேன்னு நான் வந்தா தானே தரமாட்டேன், ஈடியை கூப்பிடுறேன்டான்னு ஈடியை கூப்பிட்டு வந்திருக்கு. ஈடி இவங்களை மிரட்டி நிலத்தை புடுங்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுது. இது எந்த ஊர்ல நம்ம இருக்கோங்க? இங்க ரொம்ப சிக்கலான களச்சூழல் இருக்கு. உங்க கூட இருக்கிறவங்க உங்களுக்கு அப்படியே தேனாமிரதமா சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா களச்சூழல் சிக்கலா இருக்கு. இங்க இருக்கிற காவிகளுக்கு இங்க இருக்கிற காக்கி சட்டைகள் எல்லாம் சல்யூட் போட்டுக்கிட்டு கால் கழுவி விட்டுட்டு இருக்கிறானுங்க. வணக்கம் தோழர்களே. RSS BJP சங்க பரிவார் கும்பல் ஒரு சில்லறை கும்பல்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அறத்திற்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் நியாயத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு நமக்கு தெரியும். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது ஊழல், சுரண்டல், கலவரம், இதுதான் இவங்களுக்கு தெரிஞ்சது. அதுல இந்த கட்சியில யாரா இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வடிகட்டி சலிச்ச சில்லறத்தனம் பண்றது, பொறுக்கித்தனம் பண்றது, திருடுறது, மொள்ளமாரித்தனம் பண்றது, இந்த வேலையா பார்த்து சம்பாதிக்கிறவன் எல்லாம் மொத்தமா இருக்கு. சரி, மொத்தமா இருந்துட்டு போங்கடா அப்படின்னா ஊருக்குள்ள ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு போறவங்க கிட்ட காசை புடிங்கிட்டு செயின் எடுத்துட்டு திருற இந்த கும்பல் எல்லாருக்கிட்டையும் அதை காமிச்சா எல்லா நேரத்துல நடக்குமா? யாராவது ஒரு சிலர் ஏறி அடிச்சா மூஞ்சி முகரெல்லாம் உடையும்ல, அப்படி மிதி வாங்கியிருக்கு. அண்ணன் தம்பியா இருக்கிற ஏழை விவசாயி கிட்ட ஒரு 6.5 ஏக்கர் நிலம் இருக்கு. அதை புடுங்கிறதுக்கு அம்புட்டு வேலை பார்த்துருக்கு இந்த பிஜேபி கும்பல். அவர் தரமாட்டேன்னு நான் வந்தா தானே தரமாட்டேன், ஈடியை கூப்பிடுறேன்டான்னு ஈடியை கூப்பிட்டு வந்திருக்கு. ஈடி இவங்களை மிரட்டி நிலத்தை புடுங்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுது. இது எந்த ஊர்ல நம்ம இருக்கோங்க? பிஜேபி ஈடியும் கூட்டு போட்டுக்கிட்டு களவாணி தினம் பண்றாங்கன்னா நம்ம எந்த ஊர்ல இருக்கோம்? என்ன மாதிரியான நியாயமான மனிதர்களுக்கு மத்தியில் நம்ம வாழ்றோம்? ரொம்ப கசப்பான அனுபவங்க, ரொம்ப கசப்பான உண்மையும் கூட. நம்ம RSS BJP சங்க பரிவார் கும்பலை விரட்டி அடிக்கணும்னு சொல்ற இடம் இதுதான். ராமநாயக்கன் பாளையம் அப்படின்னு ஒரு ஊருங்க. அது சேலத்துக்கு பக்கத்துல இருக்கு. அங்க வடக்கு காடுன்னு ஒரு ஊர் இருக்கு. அதான் சின்ன கிராமம். அந்த கிராமத்துல அண்ணன் தம்பி 2 பேரு. ஒருத்தர் பேரு கண்ணையன், இன்னொருத்தர் பேரு கிருஷ்ணன். இந்த 2 பேரும் சேர்ந்துதான் 71 வயசுக்கு மேல இந்த நிலத்தை விவசாயம் பார்த்து இந்த நிலத்துல வர வருமானத்தை வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இங்க பிஜேபியில புதுசா ஒருத்தன் தலைவராயிருக்கேன் சேலத்துல. அந்த ஆளு பேரு குணசேகரன். ஐயோ பேரு பாரு, குணசேகரன். பண்றது பூரா அயோக்கியத்தனம். குணசேகரன் பேரான். அதுதான் அங்க தலைவரா இருக்கான். அது லாயருக்கு வேற படிச்சிருக்கான். அவருக்கு என்ன வேலைன்னா 3 வருஷமா இந்த 2 பெரியவங்களையும் தூங்க விடாம பயங்கரமா கொடசலை கொடுத்துட்டு இருந்திருக்காரு. நிலத்தை எழுதி கொடு, நிலத்தை எழுதி கொடு, நிலத்தை எழுதி கொடு, ஓ சுத்தி இருக்கிறவங்க எழுதி கொடுத்துட்டா நீங்க மட்டும் தான் கொடுக்கல, நிலத்தை கொடு, நிலத்தை கொடு, நிலத்தை கொடுன்னு கேட்டிருக்காரு. இவங்க 2 பேரும் எப்பா இதுதான்ப்பா எங்களுக்கு கஞ்சிக்கே, நாங்க தர முடியாது பாட்டாங்க, இதை எங்க மூதாதையர்கள் கொடுத்தது, இதை தர முடியாது பாட்டாங்க. தர முடியாதுப்பான்னு சொன்ன உடனே 3 வருஷமா வெள்ளாம விளைச்சல் எதுவுமே இல்லாம அவங்கள வறுமைக்குள்ள தள்ளிட்டாரு. அவங்க ரேஷன் அரிசியை வாங்கி கஞ்சி குடிச்சிட்டு இருக்காங்களாம். இந்த சூழ்நிலையில தான் இவங்களுக்கு தரமாட்டேன்னு கொலை மிரட்டல் விடுறாரு. கொன்றுவோம் தீத்துருவோன்றா. யாரு?
இந்த குணசேகரன் பிஜேபி சல்லி அங்க போய் நின்னுகிட்டு என்ன பண்ணுது, நான்லாம் முடிச்சு விட்டுருவேன்னு மிரட்டி இருக்காரு. இந்த ரெண்டு பெரியவங்களும் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. உடனே கம்ப்ளைண்ட்டுக்கு அப்படியே பயங்கரமா முடிவு எடுத்துட்டாங்களான்னு பாக்குறீங்களா? வழக்கம் போலதான் போலீஸ்காரங்க காவிகளுக்கு காலை கழுவி விட்டுருக்கானுங்க. இந்த சூழ்நிலை தான் அவங்க ரெண்டு பேரும் நொந்து போய் கிடக்கும் போது ரேஷன் அரிசியை வாங்கி யாருக்கும் பஞ்சாயத்து இல்லாம கஞ்சி குடிச்சிட்டு உட்காருவோம், விவசாயம் போட்டால் தானே அவன் வந்து திட்டுறான், நம்மளை இது பண்றான் அப்படின்னு உட்காந்துருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில திடீர்னு ஒரு கடிதம் வருது. திடீர்னு கடிதம் வந்தோடனே ரெண்டு பேரும் படிக்காதவங்க அந்த ஊர்ல இருக்கிற communist தோழரா இருக்கிற தோழர் கண்ணன்ட்ட போய் கொடுக்குறாங்க. தோழர் கண்ணன்ட்ட கொடுத்த உடனே அவர் வாங்கி படிச்சுட்டு இன்னொரு லாயரா இருக்கிற செல்லத்துரை தோழர்கிட்ட கொடுக்குறாங்க. அவர் அதை வாங்கி படிச்சுட்டு அவருடைய தோழரா இருக்கக்கூடிய நண்பரா இருக்கக்கூடிய பிரவீனா அப்படின்ற லாயர்கிட்ட அதை கொடுத்து விட்டு இவர் அனுப்புறாங்க. அவங்க இதை படிச்சுட்டு கடுப்பாயிட்டாங்க. என்ன தெரியுமா அதுல இருக்கு, நீங்க கருப்பு பணத்தை மாத்திருக்கீங்க. யாரு? இந்த ரெண்டு வயசானவரும் கருப்பு பணத்தை மாத்திருக்கீங்க, கருப்பு பணத்துல சொத்து வாங்கியிருக்கீங்க, உங்ககிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்ஸ், சொத்து பத்திரம், உங்க வங்கி கணக்கு, நீங்க இதுவரை கட்டிய வரி, என்னத்த வரி கட்ட, ஜனவரி பிப்ரவரியை தவிர அம்புட்டு வரியும் உங்க போட்டு எடுத்து விட்டீங்க ஊருக்குள்ள. இங்க சாதாரண மக்கள் உழைக்கிறவன் கோமணம் கூட இல்லாம இருக்கா, எங்க வரி கட்டுறது? அந்த வரி கட்டின பேப்பரை வந்து அம்புட்டி அள்ளிட்டு வான்னு சொல்லியாச்சு. இந்த பேப்பரை பார்த்த உடனே பிரவீனாவுக்கு ரொம்ப கோபம், என்னடா அது ஒண்ணும் இல்லாதவரை வந்து இப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னு. அதுலயும் இடி அனுப்பியிருக்கு இந்த பேப்பரை. இந்த சம்மனை அனுப்புனதே இடி, அமலாக்கத்துறை சென்னையில இருந்து அனுப்பியிருக்கு. இந்த அமலாக்கத்துறை அனுப்புன லெட்டர்ல அட்ரஸ்ல என்ன தெரியுமா இருக்கு, இந்த பெரியவங்க ரெண்டு பேரும் பேரையும் போட்டு முன்னாடி சாதி எழுதியிருக்கு. அவங்க பட்டியல் சாதியை சேர்ந்தவங்க, பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்கள். அதை வந்து குறிப்பிட்டு பெரிய அளவுல எழுதி அனுப்பியிருக்கு. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இந்த இடி மேல சாதிய வன்கொடுமை சட்டம் பாயணும். நீ ஏற்கனவே ஃபிட்டப் கேஸ், பொய் கேஸ் போட்டிருக்க, அந்த பொய் கேஸ்க்கு மேல சாதியை சொல்லி வன்மத்தோட அவங்களை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்திருக்க. அப்ப இது எவ்வளவு பெரிய திட்டமிட்ட வேலை, இது எவ்வளவு பெரிய கொழுப்பு. அப்ப இடி மேல நம்ம வழக்கு போடக்கூடாதா? இடி என்ன மேல இருந்து குதிச்சதா? மோடிக்கு என்ன சித்தப்ப பிள்ளைகளா அப்படின்னு நாங்க பயந்து நடுங்கி கை கட்டுறதுக்கு? மோடியவே அடிச்சு ஓட விடுற ஊரு எங்க ஊரு. இங்க வந்து உட்காந்துட்டு இதுல என்ன தெரியுங்களா, இந்த இடி அனுப்பினோடனே வர்ற ஜூலை 5ஆம் தேதி வந்து ஆஜராகுங்கன்னு சொல்லிட்டாங்க. 2023 ஜூலை 5ஆம் தேதி வந்து நீங்க இந்த பர்டிகுலர்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்களும் கையில் கிடைச்ச எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. பிரவீனான்ற வழக்கறிஞர் தோழர் கூட போறாங்க. போனா இடியில அவ்வளவு ஆட்டம் ஆடி இருக்கு அந்த கும்பல். அதெல்லாம் லாயர்லாம் அனுமதிக்க மாட்டோம், லாயர்லாம் உள்ள வரக்கூடாது, எதுக்கு வர்றீங்க, ஏன் வர்றீங்க அப்படின்னு கதறி இருக்கான். பண்ணது திருட்டுத்தனம்ல, அது தெரிஞ்சிடக்கூடாதுல்ல, அதுக்காக கதறி இருக்கானுங்க. இந்த ரெண்டு பேரும், ஐயா எங்களுக்கு படிக்க தெரியாதியா, நாங்களே சாதாரண கூலிங்கய்யா, எங்களுக்கு உங்க கூட இருந்ததாங்க எங்களுக்கு உதவியா இருக்கும்னு ரொம்ப ரெக்வஸ்டா கேட்டிருக்காங்க அந்த ரெண்டு பெரியவங்களும். அதுக்கும் கண்டுக்கூட, இரு நீங்க மட்டும் தான் உள்ள வரணும் அப்படின்ட்டாராம். அந்த அம்மாட்டே போய் ரவீனாக்கிட்டே போய் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இங்க பாருங்க உங்களுக்கெல்லாம் அலௌட் கிடையாது, வெளியே நில்லுங்க, சம்மந்தப்பட்ட குற்றம் சாட்டப்பட்ட ரெண்டு பேர் மட்டும் தான் நாங்கள் உள்ள அனுப்புவோம் அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. உடனே கீழே இருக்கிற அதிகாரிகள் எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காங்க. அந்த உயர் அதிகாரி தான் இந்த மிரட்டல் மிரட்டினவர். அந்த உயர் அதிகாரி பேரு ரித்தேஷ்குமார். இந்த ரித்தேஷ்குமார்ன்ற உயர் அதிகாரி என்ன பண்ணியிருக்காரு, எல்லா அலுவலகம் கூப்பிட்டு அப்படியே மிரட்டி இருக்காரு. இவங்க சொல்லியிருக்காங்க, சார் இது சட்டம் எங்களுக்கு தந்திருக்க உரிமை, இவங்க ரெண்டு பேரும் படிக்காதவங்களா இருக்காங்க, படிக்காதவங்களை நீங்க விசாரிக்கும் போது கொஞ்சமாவது அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வழக்கறிஞர்கள் கூட இருக்கலான்றது சட்டம் சொல்றது, அதை நீங்க மீறுறீங்க சார், நான் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டி வரும் அப்படின்னு இந்த வழக்கறிஞர் சொன்னேன். அசால்ட்டா நீ எங்கேயுமே கம்ப்ளைண்ட் பண்ணு, முதலமைச்சரை கூட கூட்டிட்டு வா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்ப எவ்வளவு ஏத்தம் இருக்கு இந்த ஈடிக்காரனுங்களுக்கு, எங்க வந்து உட்காந்துக்கிட்டு என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு ஒரு பார்த்துக்கணும். அப்புறம் இந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்துக்கு கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணிட்டு, சார் இப்படி ஒரு சிக்கலா இருக்கு, இப்படி இவங்களை பிடிச்சி வச்சுக்கிட்டமா இருக்கு, நீங்க தான் வந்து எங்களை காப்பாற்றணும்னு சொன்னோடனே, நல்ல வேளை சினிமா போலீஸ் மாதிரி இல்லாம நுங்கம்பாக்கம் போலீஸ் படக்குன்னு வந்துட்டாங்க. வந்துட்டு என்ன சார் இப்படி ஒரு சட்டம் இருக்கும்போது நீங்க இப்படி செய்யக்கூடாது சார், ஏய் இதெல்லாம் நீங்க கேட்காத அப்படின்னு மிரட்டி அனுப்பியிருக்கிறாங்க. கடைசியில் வேற வழி இல்லாம இந்த ரெண்டு பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க, லாயர் பிரவீனா இல்லாம நாங்க வாக்கு மூலமும் கையெழுத்து எங்க போறது, கை நாட்டம் வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. வந்த உடனே இவங்க டிஜிபி கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, பிரவீனா, லாயர் பிரவீனா. அந்த கம்ப்ளைண்ட்ல இவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்காங்க சார், எங்களை மிரட்டினாங்க, இவங்களுக்கு உதவி செய்ய விடாம தடுத்தாங்க, இது ஃபிட்டப் பண்ணப்பட்ட கேஸு, இது ஒரு பெரிய கஷ்டமா இருக்குன்னு ஃபுல் ஸ்டோரி எழுதி கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க மேல எந்த நடவடிக்கையும் டிஜிபி அலுவலகத்துல இருந்து எடுக்கல. கேட்டா நாங்க விசாரிக்கிறோன்றாங்களாம். நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த இடத்துல tamilnadu அரசுக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். இங்க ரொம்ப சிக்கலான களச்சூழல் இருக்கு. உங்க கூட இருக்கிறவங்க உங்களுக்கு அப்படியே தேனாமிரதமா சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா களச்சூழல் சிக்கலா இருக்கு. இங்க இருக்கிற காவிகளுக்கு இங்க இருக்கிற காக்கி சட்டைகள் எல்லாம் சல்யூட் போட்டுக்கிட்டு கால் கழுவி விட்டுட்டு இருக்கிறானுங்க. இவங்க பூரா பாதி பேர் சங்கி பயல்களா இருக்கிறானுங்க. ஏன்னா இடைச்சாதி பயலுக, சாதி வெறியோடு போலீஸ்ல இருக்கிற பயலுக பூரா இந்த காவிகளுக்கு சிங்கி அடிச்சுக்கிட்டு கூட நிக்கிறானுங்க. அப்ப இதை களை எடுக்கலைன்னா மிகப்பெரிய பின்னடைவை இங்க இருக்கிற முற்போக்கு இயக்கங்கள் சந்திக்கும், முற்போக்கு அரசு சந்திக்கும். ஆட்சிக்கு வந்த உடனே சித்தராமையா ஒரு முக்கியமான முடிவு எடுத்தாரு. என்ன தெரியுமா எடுத்தாரு? இங்க வேலை பார்த்துக்கிட்டு காவிகளுக்கு ஜால்ரா போடுற அத்தனை பேரையும் உயர் அதிகாரி களை எடுத்தாரு. அந்த வேலையை திமுக செய்யணும். தயவு தாட்சணியமே நம்ம களை எடுத்து டப்பி போஸ்ட்ல போட்டு உட்கார வைங்க. ரொம்ப ஆண்டானா டிஸ்மிஸ் பண்ணு, இல்ல காத்திருப்போர் பட்டியல தூக்கி போடுங்க. இது நம்ம நாட்டை, தமிழ்நாட்டை காப்பாத்துறது தான். இவைகளுடைய உதவியோட தான் ஊருக்குள்ள ஆடிக்கிட்டு இருக்கான். அவ்வளவு பொய்யும் புரட்டுமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கான். இப்ப நம்ம நல்லது செஞ்சுட்டு நியாயமா தெரிஞ்சுட்டும் அசிங்கப்பட்டு நிக்க கூடாது. அப்ப tamilnadu அரசு முழிச்சுக்கணும். இது மாதிரியான சில்லறைகள் எல்லாம் தூக்கி அடிச்சு உண்டுலன்னு காலி பண்ணி எறியணும். அதுதான் தமிழ்நாட்டுக்கு சேஃப். இந்த கும்பல் போற இடம் பூரா சாதி கலவரம் வந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள. அப்ப நம்ம ரொம்ப விழிப்பா இல்லைன்னா நம்மள வந்து பாருன்றுவான். இங்கே திவாரின்னு ஒருத்தர் ஏற்கனவே ஈடியில மாட்டியிருக்காரு. அவர் திண்டுக்கல்ல இருக்கிற ஒரு டாக்டர்கிட்ட 20 லட்ச ரூபாய் வாங்கிட்டு மிச்சம் 31 லட்ச ரூபாய் லஞ்சம் கேட்ட போதான் கையும் களவுமா லஞ்ச ஒழிப்புத்துறை அவரை பிடிச்சிருக்கு. அது சேஸ் பண்ணி பிடிச்சிருக்கு. உள்ள போய் அவரை கைது பண்ணி அவர் விசாரிக்கணும்னா விடமாட்டேன்ட்டாங்க அமலாக்கத்துறை. அப்புறம் மொத்தமா போலீஸ் உள்ள போய் அவங்க கிட்ட அவருடைய ரூமை மட்டும் நாங்க இது பண்ணிக்கிறோம் அப்படின்னு அவருடைய லேப்டாப்போ அவருடைய செல்போனோ அவருடைய தஸ்தாவேஜஸ் எடுத்துட்டு வந்திருக்கு. எடுத்துட்டு வந்தோடனே இந்த கேஸை எங்க மாத்திட்டாங்க? தலைமை அலுவலகத்துக்கு மாத்திருக்காங்க டெல்லிக்கு அமலாக்கத்துறை. அவ்வளவு பெரிய யோக்கியமா அமலாக்கத்துறை? கேடுகட்ட அமலாக்கத்துறை. எதிர்கட்சிகளை எல்லாம் டேமேஜ் பண்றதுக்கும் கைது பண்றதுக்கும் அடியாட்களா வேலை பார்க்குற ஒரு துறைக்கு பேர் தான் அமலாக்கத்துறை. ஆட்சி மாறினா உங்க நிலைமை ரொம்ப மோசமா போகுன்றத முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும் இங்க இருக்கிற அமலாக்கத்துறை எல்லாம். அதுலயும் என்ன சொல்லிட்டு இந்த வழக்கை டெல்லிக்கு மாத்திருக்காங்க? இங்க ஏற்கனவே ஒரு அமைச்சரா கைது செய்யப்பட்டிருக்காரு, சில அமைச்சர்கள் மீது வந்து இங்க வழக்கு போயிட்டு இருக்கு, அதனால இவங்க எதெல்லாம் டவுன்லோட் பண்ணாங்க எதெல்லாம் எடுத்தாங்கன்னு எங்களுக்கு தெரியாது, எனவே இந்த கேஸை வந்து நாங்க அவங்க மேலேயும் ஒரு கேஸ் போடுறோம் அப்படின்னு இங்க இருக்கிற லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் மேல ஒண்ணு போட்டு விட்டு கேஸவே கொடுத்துட்டு போய் அங்க வச்சுக்கிட்டானுங்க. எவ்வளவு பெரிய திருட்டுத்தனம் இதெல்லாம், மொல்ல மாதிரித்தனங்க. யோசிங்க, நீங்க நேர்மையானவங்களா இருந்தா நீங்க என்ன பண்ணணும்? வழக்கை எதிர்கொள்ளணும். ஊருக்கு தான் உபதேசம், நாங்க அடியாளு. ஜோதிமணின்னு ஒருத்தர், அவர் எங்கன்னா கமலாலயத்துல கிளர்க்கா இருக்காரு. கமலாலயத்துல கிளர்க்கா இருக்கிறவரை எதுக்கு போய் இடி பாக்குது, அமலாக்கத்துறை பாக்குது? ஏன்னா அவருடைய பேரும் அவர் வாங்கின பணமும் அவர் போன் நம்பரும் எங்க இருக்கு? மணல் மாஃபியாவுடைய டைரியில இருக்கு. அதை பார்த்துட்டு அவர் வீட்டுக்கு போறாங்க. போய் அவரை போய் என்னன்னு தொடர்பு கொண்டு பார்த்தா அதுக்குள்ளேயே போனு டெல்லிக்கு பறக்குது, டெல்லியில இருந்து இங்க அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு பறக்குது. அவங்க ரெண்டு பேரும் பின்னங்கால் பெடலில் அடிக்க ஓடுறாங்க. ஒரு திருட்டு பையன் வீட்டுல போய் செக்அப் பண்றதுக்கு அமலாக்கத்துறையால முடியல, மேலிடத்துல போன் வந்துருச்சுன்னு தெரிச்சு ஓடுறீங்க. ஒரு ஒண்ணுமே இல்லாத ஒரு சாதாரண விவசாயி 500 ரூபாய் அக்கௌண்ட்ல வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த 6.5 ஏக்கரை தூக்குனா ஒரு கோவணம் கூட இல்லாத அண்ணன் தம்பிங்க. அவங்க கிட்ட வந்து உங்க நெஞ்சழுத்தத்தை காமிச்சுக்கிட்டு உங்க வீரத்தை காமிச்சுட்டு திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு காவி கும்பல் சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஈடி துணை நிக்குது. tamilnadu மக்கள் புரிஞ்சுக்கணும், ரொம்ப கேவலமான சல்லிகள் தான் இந்த காவிகள். இவர்கள் ஒரு பகுதியில வளர்ந்தாங்கன்னா அந்த பகுதி நாசமா போப்பதுன்னு அர்த்தம், அந்த பகுதியில பெண்கள் வீணா போறாங்கன்னு அர்த்தம், அந்த பகுதியில நல்லா இருக்கிற பிள்ளைகள்லாம் ஒண்ணுமில்லாம ஆக்க போறாங்கன்னு அர்த்தம். இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த கும்பலை அப்புறப்படுத்தலைன்னா அப்புறம் இன்னொரு உத்தரப்பிரதேசத்தை பார்ப்பீங்க, இன்னொரு பீகாரை பார்ப்பீங்க, இன்னொரு மகாராஷ்டிராவை பார்ப்பீங்க. அன்னைக்கு நீங்க கத்துனாலும் கொடைதேனாலும் காப்பாற்ற யாரும் வரமாட்டாங்க. அன்னைக்கு சிக்கி சீரழிய வேண்டியது இருக்கும். புத்திசாலித்தனமா இந்த கும்பலை அடிச்சு தூக்கி எறியறதுக்கான வேலையை பாருங்க. இந்த ஆளை இவ்வளோ உள்வேலை பார்த்துருக்கிற பிஜேபியினுடைய மாவட்ட தலைவராக இருக்கிற குணசேகரனை கைது பண்ணணும். அவனை வந்து விசாரணைக்கு உட்படுத்தி இன்னும் எத்தனை பேர் சொத்தை புடுங்கினான்றதெல்லாம் கணக்கில் கொண்டு வந்து காட்ட வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன் அதெல்லாம் செய்யணும்னா, பிஜேபி ஒரு அரசியல் சில்லறை கட்சி, அதை கவனமா களை எடுத்து எறியணும்.